Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு புதிய தீர்வு திட்டத்திற்கு இணங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய தீர்வு திட்டத்திலே 40 நாட்கள் யுத்த நிறுத்தத்தை தருவீர்களாக இருந்தால் கைவசம் இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை தாங்கள் விடுவிப்போம் என்று கூறியிருக்கின்றது. இது சரியான ஒரு திட்டமாக இருப்பதாக இப்பொழுது சவுதி அரேபியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேர்ல்டு எக்கனாமிக் போரம் என்கின்ற பொருளாதார மாநாட்டில் பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரோன் சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாட்டில் வைத்து திங்கள் மாலை தெரிவித்திருக்கின்றார். இருவருக்கும் இடையே யுத்த நிறுத்தம் ஒன்று வருவதற்கான தருணம் நெருங்கிவிட்டதாகவும் அவர் கூறுகின்றார். ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகள் எத்தனை பேர் தம்மிடம் இருக்கின்றார்கள் என்பதை தீர்க்கமாக தமக்கு சொல்லவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலியர்களை பணைய கைதிகளாக வைத்திருக்கும் ஹமாஸ் அவர்களை வெளியே விடுமாக இருந்தால் அதற்கு பிரதி உபகாரமாக இப்பொழுது இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் துயர் சுமந்து வருகின்ற பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களை அங்கிருந்து விடுதலை செய்வதற்கு இஸ்ரேல் இணக்கம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல், எகிப்து இரண்டு நாடுகளும் இணைந்து நடத்திய பேச்சின் அடிப்படையில் இந்த விவகாரம் வருவதாக டேவிட் கேமரோன் கூறுகின்றார். தான் நினைக்கின்றேன் இந்த விவகாரத்தில் ஹமாஸ் அமைப்பு நேர்மையாகவும் நீதியாகவும் தன்னுடைய கடமைகளை செய்யும் என்றும் சர்வதேச சமுதாயம் ஹமாஸ் அமைப்பு எத்தகைய ஒழுக்கத்தை கடைபிடிக்கின்றது என்பதை கூர்ந்து அவதானிக்க போகின்றது என்பதும் அதை புரிந்து ஹமாஸ் நடக்க வேண்டும் என்றும் பேசியிருக்கின்றார். இந்த இடத்தில் 33 இஸ்ரேலிய பணைய கைதிகளை முதலாவது விடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்தில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனும் இதே கருத்தையே பேசியிருக்கின்றார். ஆண்டனி பிளிங்கனை பொறுத்தவரையில் யுத்த நிறுத்தம் ஒன்றே ஒன்றுதான் இப்பொழுது ஆறுதல் தருவதாக அமையும் பாலஸ்தீனர்களுக்கு என்றும் ஹமாஸ் அமைப்பு உடனடியாக ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டும் என்றும் போரை தொடர விடாமல் தடுப்பதன் மூலம்தான் மக்களை காப்பாற்றலாம் என்றும் பேசியிருக்கின்றார். இயல்பு நிலையை கொண்டு வருவதற்கு இஸ்ரேலினுடைய தரப்பில் இருந்து இதுவரை இஸ்ரேல் சென்ற பாதைகளில் இருந்து முற்றிலும் மாற்றமான ஒரு பாதைக்கு திரும்பி இந்த தீர்வை கொண்டு வர நினைக்கின்றார்கள் என்றும் அவர் பேசியிருக்கின்றார். நேற்று இதே வேர்ல்ட் எக்கனாமிக் போரமில் பாலஸ்தீனம் மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் பேசுகின்ற பொழுது அமெரிக்காவினால் மட்டும்தான் இதை நிறுத்த முடியும், இல்லாவிட்டால் ரபா நகரத்திற்குள் இஸ்ரேல் நுழைந்துவிடும் என்று பேசியிருந்தார். இப்பொழுது ரபா நகரத்தில் தாக்குதல் நடந்தால் மக்களை எங்கே மாற்றி இருத்துவது என்ற தீர்வு திட்டம் ஒன்று வேண்டும். அந்த திட்டம் இஸ்ரேலிடம் இல்லை, அதை தம்மிடம் தரவும் இல்லை என்று ஆண்டனி பிளிங்கன் கூறியிருக்கின்றார். அதேவேளை ரபா நகரத்தில் கடந்த 24 மணி நேரங்களுக்கு உள்ளாக நடைபெற்ற தாக்குதலில் 20 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்றும் இதில் 5 பேர் சிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் 3 விடயங்களை நோக்கித்தான் இந்த போர்க்களத்திற்கு வந்தது. ஒன்று, ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தறிவது. இரண்டாவது, பணைய கைதிகள் அனைவரையும் கச்சிதமாக மீட்பது. மூன்றாவது, காசாவினுடைய பாதுகாப்பு இஸ்ரேலின் வசமே இருப்பது. இந்த 3 நோக்கங்களில் ஒன்றை கூட இஸ்ரேலினால் நிறைவேற்ற முடியாமல் போர்க்குற்ற நீதிமன்றில் குற்றவாளியாக நிற்கின்ற ஒரு இக்கட்டான நிலையை இஸ்ரேல் அடைந்திருக்கின்றது. அதனுடைய பிரதிபலிப்புகளை தான் இவர்கள் பிரதிபலித்திருக்கின்றார்கள். போர்க்குற்ற நீதிமன்று என்றால் ICJ அல்ல, ICC என்று கூறப்படுகின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று இஸ்ரேலிய பிரதமரையும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரையும் இஸ்ரேலினுடைய IDF படை தலைவரையும் மேலும் பல முக்கியஸ்தர்களையும் இஸ்ரேலை விட்டு வெளியேறினால் உலகில் எங்கு கண்டாலும் கைது செய்வதற்கான அதிரடி உத்தரவை பிறப்பிக்க போகின்றார்கள். இரண்டொரு தினங்களில் இஸ்ரேல் இந்த ஆபத்தை சந்திக்க போகின்ற நிலையில் மேற்கு நாடுகளினுடைய தலைவர்கள் அவசர அவசரமாக ஒரு யுத்த நிறுத்தத்திற்குள் நுழைந்திருக்கின்றார்கள். யுத்த நிறுத்தம் ஒன்று வருமாக இருந்தால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பதவியில் இருப்பது கடினம். அவர் ஒன்று பதவியில் இருந்து விலக வேண்டும், இல்லை ஹமாசுடன் பேச்சுவார்த்தை தீர்வுக்கு செல்ல வேண்டும். இத்தகைய நெருக்கடிகளை எல்லாம் இஸ்ரேலிய பிரதமர் சந்தித்திருக்கின்றார். வரலாற்றில் என்றுமே இல்லாத மிக பெரும் நெருக்கடியை இஸ்ரேல் சந்தித்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமருடைய கனவுகளை நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் இனி அமெரிக்கா ஐரோப்பாவினுடைய உறவை அறுத்து கொண்டு என் வழி தனி வழி என்று நடக்க வேண்டும். நடந்தால் 24 மணி நேரங்களுக்கு மேல் இஸ்ரேலினுடைய படைத்துறைக்கான வருமானம் பணம் எதுவும் போதாது. அதேவேளை போரை நடத்தாமல் திரும்பி செல்லுமாக இருந்தால் இஸ்ரேலிய பிரதமரனுடைய கடும்போக்கு சியோனிச கட்சி ஆதரவை விலத்தப் போவதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றது. எனவே ஆதரவை அவர்கள் விலத்தினால் இஸ்ரேலிய பிரதமரனுடைய ஆட்டம் கவிழ்ந்துவிடும். இஸ்ரேலிய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அல்லது ஈரானுடன் பேச்சுக்களுக்கு செல்ல வேண்டும். இஸ்ரேல் எலிப்பொறியில் சிக்கியது போல சிக்கப்பட்டுவிட்டது. இதனால் தான் பேச்சுவார்த்தை வருகின்றது. ஒன்று, இஸ்ரேல் 5-10 நாட்களுக்குள் போரை வென்றிருந்தால் இந்த ஆபத்து வந்திருக்காது. அவர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். இதுதான் சிங்கத்தை வென்ற தேனி சிலந்தி வலையில் மாட்டியது போல இப்பொழுது சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் வந்து மாட்டியிருக்கின்றது இஸ்ரேல். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.